வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது தடை தகர்க்கும் திருச்செந்தூர். ஆறுபடை வீட்டில் இரண்டாவது தலம் திருச்செந்தூர். குரு பரிகார தலமான இங்கு முருகன் போருக்குச் செல்லும் முன் அசுரர்களை வெற்றி பெறுவது எப்படி என குரு பகவான் மூலம் அறிந்து கொண்டார். விபரத்தை எடுத்துச் சொன்ன குரு பகவான் அப்போது முருகனை வழிபடும் பாக்கியத்தையும் பெற்றார். அது முதல் இந்த தலம் வியாழச்சேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. என் இதயத்தில் வாழ்பவனே, சீறிப்பாயும் அலைகடல் உன் சந்நிதியில் வலுவிழந்து கிடப்பது போல உன்னை வந்து தரிசிப்போரின் வாழ்வில் குறுக்கிடும் துன்பம் மறைந்தோடும் என அறிவித்தபடி இருக்கின்றாய் என முருகனின் பெருமையைச் சொல்கிறார் ஆதிசங்கரர். வியாழனன்று நீராடி திருச்செந்தூரில் இங்கு முருகனை தரிசிப்போர்க்கு தடைகள் எல்லாம் தகரும் என்கின்றனர் பெரியோர்கள்.